நமஸ்காரம் செய்தோம் ஸ்ரீ கஞ்சி காமாட்சியே. குங்குமம் போன்ற சிவந்த மேனியலே, நீலகண்டனின் புண்ணிய ராசியின் கூட்டத்தினால் என் மனம் உடனே திறந்தது. திறந்த கமலங்களின் சங்கோசத்தில் ஔஷதமே நீயே. மங்களகரமான பொருளான சந்திரனால் அலங்கரித்த கூந்தலை தரித்த ஸ்ரீ கஞ்சி தேவி காமாட்சியே. காமாட்சி கம்பாதீர கருணா கடாட்சி அக்னி நேத்திர புருஷர்கள் லாலனை செய்தனரே. கம்பாதீர கேலி விலாசினியே, அம்பாகிரி வம்ச செல்வியே, உன்னையே தியானிக்கிறேன். தியானிப்பதோ உன்னையே மொட்டுக்கள் போல ஸ்தனம் உள்ள வேத மனோகரி ஏகாம்பரேஸ்வரி, தயை புரிவாயம்மா. உனது ஸ்வரூபத்தை உள்நோக்காகவே தரிசிக்கிறோம், தரிசனம் செய்கின்றோம். கருணாஸ்வரூபமே, ஒட்டியானம் அணிந்தவளே, பசும் பொன்னே, குறுநகை உடையவளே, விநாயகி ஆகும் பரமசிவத்தின் காஞ்சி மூலதனமே, தனமும் கல்வியும் இரு பக்கம் இருக்க உயர்ந்த பரமசிவம் மூலதனமே, உன்னை தன் இரு கண்களால் பருகப்படுபவளே உமையே, ரூபவதியே, சௌந்தர்ய அமிர்தமே, அமிர்தமான கருவண்டு கூந்தலையுடைய ஸ்ருங்கார நாயகியே தாயே, கம்பா நதி தீராலங்காரி சர்வமங்களே சாரூபியம் அருளவே வேண்டுகிறேன். வேண்டுவன தருவோய் நீ. பிரம்ம விஷ்ணு ருத்ர ரூபமுக கமலம் ஹிருதயம் இடது தொடை என்னும் மகா புருஷர்களின் இடங்களில் சரஸ்வதி லக்ஷ்மி கௌரியாய் பிரகாசிக்கின்றாய்.